அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துள்ளாஹி வபரக்காத்துஹூ. எல்லா புகழும் இறைவனுக்கே. குவைத் தமிழ் ஓட்டுநர் சேவை மையம் யூடியூப், ஃபேஸ்புக், டிக்டாக் அனைத்து உறவுகளும் இப்படி நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன். நான் தான் உங்கள் குவைத் தமிழ் ஓட்டுநர் சேவை மையத்துடைய தலைவர் சையத் இமாம் ஜாஃபர். ஒரு முக்கிய செய்தி என்னன்னு சொன்னால், அடுத்த மாதம் நவம்பர் 22ஆம் தேதி வெள்ளிக்கிழமை சால்மியாவில் உள்ள மெட்ரோ கிளினிக்கில் குவைத் தமிழ் ஓட்டுநர் சேவை நடத்தும் மாபெரும் மூன்றாம் ஆண்டு இலவச முகாம். இந்த இலவச முகாம் வந்து யார் யார் பயன்பெற முடியும்னா, உங்களுக்கு உடம்புல என்ன பிரச்சனை, கண்ணு பிரச்சனை, காது பிரச்சனை, மூக்கில் பிரச்சனை, வாயில் பிரச்சனை, நுரையீரல், கல்லீரல், கை கால் வலி, எலும்புல பிரச்சனை, வயிற்றுல பிரச்சனை, அனைவருக்கும் இது இலவச முகாம் நடக்கிறது. எப்போனா அடுத்த மாதம் 22ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, அதாவது நவம்பர் 4வது வெள்ளிக்கிழமை 22ஆம் தேதி சால்மியாவில் நடக்குது. அதுக்கப்புறம் ஐந்தாம் வெள்ளிக்கிழமை 29ஆம் தேதி ஃபாயிலில் இருக்கிற மெட்ரோ கிளினிக்கில் நடக்குது. அனைவருக்கும் இது வந்து இலவச மருத்துவ முகாம் தான். உங்களோட உடம்பை வந்து பேணி காத்துக்கொள்ளுங்க, ஆரோக்கியத்தை பார்த்துக்கோங்க உடம்ப, சரிங்களா? இப்போ நீங்கள் தனியாக போய் இந்தந்த டெஸ்ட் எடுத்து சொன்னால் வெளியே எவ்வளோ காசுன்னு உங்களுக்கு தெரியும். அதனால் மக்களுக்காண்டி சேவைகளை வந்து குவைத் தமிழ் ஓட்டுநர் சேவை கடந்த ஒரு 15 வருஷமாக நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோம், சரிங்களா? எல்லாருமே உங்களுக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் இந்த ரெண்டு நிகழ்வுகளையும் வந்து எங்களுடைய காலாண்டர் வெளி விழா இருக்குது. இது என்ன காலாண்டர் விழான்னா டெய்லியும் காலாண்டர், சரிங்களா? 2025க்கான காலாண்டர் விழா சால்மியா பிராஞ்சிலையும் கொடுப்போம், ஃபைல் பிராஞ்சிலையும் கொடுப்போம். அப்புறம் இந்த ரெண்டு நிகழ்வுக்கு வந்து கண்டிப்பாக நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணியே ஆகணும். உங்களுக்கு ரிஜிஸ்டர் பண்ண தெரியலன்னு சொன்னால் நாங்கள் ஒரு லிங்க்கு நாங்கள் அனுப்புவோம். அந்த லிங்கில் எப்படின்னு நாங்கள் சொல்லி தருவோம். இது எப்படின்னு சொன்னால், இது எங்கள் ஓட்டுநர் சமயத்துடைய லிங்க்கு, சரிங்களா? இந்த லிங்க்கில் இப்படி தள்ளினீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்துடும். இந்த நெக்ஸ்ட்டை தள்ளிட்டு இந்த பாருங்கள், தமிழ்லேயே இருக்குது, இங்கிலீஷ்லேயே இருக்குது. நான் ரெண்டு பேர்லேயும் சொல்லித்தரேன். ஃபஸ்ட்டு பெயர், உங்கள் பேரை போடணும். அதுக்கப்புறம் உங்கள் ஃபோன் நம்பர், அதுக்கப்புறம் உங்கள் சிவில் ஐடி நம்பர், அதுக்கப்புறம் நீங்கள் எங்கே வந்து மெடிக்கல் போட போகிறீங்க, உங்கள் உடம்பை வந்து பரிசோதனை பண்ணுறதுக்கு சால்மியாவா இல்லை ஃபாயிலான்னு சொல்லி அதை கிளிக் பண்ணணும். ரவுண்டாக இருக்குது பார்த்தீங்கன்னா அதை கிளிக் பண்ணணும். அதுக்கப்புறம் பாலினம், ஆனா பெண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அதை கிளிக் பண்ணணும். அதுக்கப்புறம் உங்கள் வயசு, அப்புறம் நீங்கள் எந்த நாட்டை சேர்ந்தவங்க அது போட்டணும். அதுக்கப்புறம் அந்த எந்த நாட்டுன்னு சொன்ன இடத்துல கிளிக் பண்ணிவிட்டு சப்மிட்னு இருக்கு பாருங்க, அந்த சப்மிட் கொடுத்தா எங்களுக்கு ரிஜிஸ்டர் ஆயிரும். அப்புறம் நான் இங்கிலீஷ்லேயும் சொல்லித்தரேன். ஃபஸ்ட்டு வந்து your name, after your mobile number, after your civil ID number, after which branch you want the checkup, Salmiya and Fahaheel, after your male, female, district there inside, after your age, after which country, Indian or Sri Lanka, Pakistan, others, which country you are writing here, after you submit. Okay, This one finish. அதுக்கப்புறம் கண்டிப்பாக ரிஜிஸ்டர் பண்ணி ஆகணும். நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணலைன்னா அங்கே வந்து எடுக்க மாட்டாங்க. உங்களுக்கு பண்ண தரலன்னு சொன்னால் என்னோட நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. என்னோட நம்பர் 55292905, 55292905. நாங்கள் வந்து உங்களுக்கு ரிஜிஸ்டர் பண்ண தரலன்னா நான் பண்ணி தரேன். கண்டிப்பாக உங்கள் உடம்பை வந்து பரிசோதனை பண்ணிக்கோங்க. இன்றும் என்றும் மக்கள் பணியில் உங்கள் குவைத் தமிழ் ஓட்டுநர் சேவை மையம். எல்லா புகழும் இறைவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும்.